ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு பர்ஃபெக்டான சென்னை ஸ்டைல் வடி பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் நிறைய terrace cooking, food area Tamil அப்படி நிறைய சேனலை பார்த்து எப்படி பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக அப்படி அவங்க கடையில் கிடைக்க மாதிரி வரும்னு சொல்லிட்டு எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கிலோ பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசியை வந்து 2 வாட்டரில் கழுவி 3வது வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். 1 kg பிரியாணிக்கு 200 ml வந்து எண்ணெய் ஊற்றணும், ஆயில் ஊற்றணும். கடலை எண்ணெய் இல்லாட்டா ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றணும். நான் 150 ml தான் ஊற்றிருக்கேன். ஒரு கப்புக்கு 150 ml. மிச்சம் உள்ள 50 ml வந்து லாஸ்ட்டு நம்ம கீயாக ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு இஞ்சில் 3 பட்டை, அடுத்தது 3 4 ஏலக்காய், 3 கிராம்பு ஆட் பண்ணணும். மூணே மூணு கிராம்பு தான் ஆட் பண்ணணும். கிராம்பு அதிகமாச்சுன்னா பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து மாறிடும். அது வந்து எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சதும் 400 கிராம் வெங்காயம் வந்து வெங்காய கணக்கில் சொல்லணும்னா 6 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி அதை வந்து போடுறேன். 400 கிராம் 6 வெங்காயம். அதுக்கப்புறமா வந்து இதை ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும். எப்போவுமே பிரியாணி வந்து சீக்கிரமாக முடியணும்னு சொல்லிட்டு ஓவர் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும், டேஸ்ட்டு மாறிடும். அப்புறமா ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் 3 பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து 75 கிராம் வந்து வெள்ளைப்பூடை வந்து அரைச்சி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெள்ளைப்பூடு கணக்கில் சொல்லணும்னா 3 வந்து மீடியம் சைஸ் வெள்ளைப்பூடை வந்து உரித்து அதோட அந்த ஒவ்வொரு பல் எடுத்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். அப்புறமா வந்து நான் காஷ்மீரி சில்லி தான் ஆட் பண்ணேன், காஷ்மீரி சில்லி பவுடர். அது வந்து ஒரு 12 கிராம் 20 கிராம் போல் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நார்மல் சில்லினா 12 கிராம், அது வந்து ஒரு ஸ்பூன். நார்மல் சில்லினா ஒரு ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். காஷ்மீரி சில்லி பவுடர்னால் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து 50 கிராம் வந்து கொரியாண்டர் இந்த கொத்தமல்லியும் 50 கிராம் வந்து மல்லி இலையும் கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துருக்கேன். 50 50 கிராம், கூடுதலாக ஆட் பண்ணக்கூடாது. 50 கிராம்னால் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி புதினாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இதை வந்து நல்லா வதக்கணும். நம்ம இன்னும் இஞ்சி ஆட் பண்ணலை, நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வந்து 300 கிராம் வந்து தக்காளி. இது வந்து தக்காளி கணக்கில் சொல்லணும்னா 3 மீடியம் சைஸ் வந்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் ஸ்லைஸ் ஆட்டு. தக்காளி ஆட் பண்ண பிறகு தான் இஞ்சி ஆட் பண்ணணும். ஏன்னா தக்காளியில் உள்ள வந்து அந்த ஈரப்பதம் வந்து இஞ்சியை வந்து டேரெக்டாக போட்டு, தக்காளி போட்டு முன்னாடி போட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். நம்ம தக்காளி போட்ட பிறகு இஞ்சி ஆட் பண்ணிங்கன்னா அடி பிடிக்காது. 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் இஞ்சினா ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி 3 துண்டு, 3 பெரிய துண்டு இஞ்சியை வந்து தோல் செத்தி அதை அடித்து வச்சுருக்கிறேன். அடித்து அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா வந்து 150 கிராம் வந்து இது தயிர் வந்து நல்லா பீட் பண்ணி ஆட் பண்ணணும். 150 கிராம்னா 1/4 லிட்ரு தயிரில் முக்கால்வாசி ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 லிட்ரு பாக்கெட் இருக்குல்ல, அதில் தயிரில் முக்கால்வாசி ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் 1 கிலோ அரிசினால் 1 கிலோ சிக்கன் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இதை சிக்கனை வந்து நல்லா பாயில் பண்ணக்கூடாது. இந்த இது கூட சேர்ந்து, இந்த மசாலா கூட சேர்ந்து சிக்கன் நல்லா வந்து இதாகணும். இன்னி தான் உப்பு ஆட் பண்ணணும். எல்லாத்துக்குமா சேர்த்து இன்னி தான் உப்பு ஆட் பண்ணணும். உப்பு வந்து டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறேன். கல் உப்பு வந்து என்னது 30 கிராம் ஆட் பண்ணணும். அது 3 டேபிள் ஸ்பூன். நார்மல் ஸ்பூனை நார்மல் உப்பாக இருந்தால் அப்படின்னா பொடி உப்பாக இருந்தால் 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, பிரியாணி மசாலா ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த சிக்கனை நல்லா மசாலா இறங்குற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் தான், முக்கியமாக ஸ்லோ ஃப்ளேமில் வந்து குக் பண்ணி எடுக்கணும். அதுலேருந்து எண்ணெய் வந்து சிக்கனில் உள்ள நெய், அதில் உள்ள எண்ணெய் வந்து வெளியே வரும். அப்புறம் அப்போ வந்து 1 கிலோ பிரியாணிக்கு 800 ml, 800 ml வந்து தண்ணி ஊற்றணும். அதுவும் ஹாட் வாட்டர் தான் ஊற்றணும். ஏன்னா நான் வந்து சைடில் இன்னொரு பர்னரில் வந்து அரிசியை வந்து வடிக்க கொஞ்சம் பாயில் ஆகுக்கு வந்து தண்ணி வச்சுருந்தேன். அதில் உள்ள ஹாட் வாட்டர் தான் எடுத்து ஊற்றுறேன். 800 mlனா 150 ml கப்பில் வந்து 5.25 கப்பு, அஞ்சே கால் கப்பு வந்து தண்ணி ஊற்றணும். அதுவும் ஹாட் வாட்டர் ஊற்றணும். கண்டிப்பாக ஹாட் வாட்டர் தான் ஊற்றணும். 5.25 கப்பு வந்து ஊற்றி கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வந்து மாற்றி கொஞ்சம் கொதிக்க விடணும். அந்த சிக்கனில் உள்ள நெய், நம்ம ஊற்றின எண்ணெய் இதெல்லாம் வந்து மேலே மிதந்து வரும். அது வரை நம்ம வந்து என்னது கொதிக்க விடணும். அப்போ மூடி போட்டு கொதிக்க விடணும். ஏன்னா நம்ம அந்த ஃப்ளேவர் வந்து வெளியே விடக்கூடாது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் இருந்து ஹை ஃப்ளேமில் மாற்றி ஒரு 5 மினிட்ஸ்க்கு தான் ஹை ஃப்ளேமில் மாற்றி நம்ம மூடி போட்டு கொதிக்க விடணும். மீன்வேல் நான் வந்து அந்த பர்னரில் தண்ணி வச்சுருந்தோம்ல, அது வந்து அதில் வந்து எவ்வளோ உப்பு போடணும்னா 4 ஸ்பூன் வந்து கல் உப்பு போடணும். டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போடணும். நம்ம நார்மல் உப்பாக இருந்தால், பொடி உப்பாக இருந்தால் 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அது நல்லா கொதித்து வந்ததும் இதை வந்து ஆஃப் பண்ணி போட்டுருக்கோங்க. இந்த சிக்கன் இந்த இது இருக்குல்ல, இந்த சிக்கன் கிரேவி இருக்குல்ல, இதை வந்து ஆஃப் பண்ணி போட்டிருக்கணும். ஏன்னா சிக்கன் வந்து வேக வேக வந்து லாஸ்ட்டாக நம்ம பிரியாணி தம் போட்டு இறக்குன பிறகு அது பொடிஞ்சிரும், பீஸ் கிடைக்காது. அதனால் இதை ஆஃப் பண்ணி போட்டுட்டு இனி நம்ம வேலை வந்து அந்த பக்கம்தான். நான் வந்து நான் அந்த ஒரு 1 லிட்ரு வந்து பிரியாணி பாட் எடுத்து, நான்ஸ்டிக் பாட் எடுத்து அதில் வந்து முக்கால்வாசி வந்து வெல்லம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து கல்லுப்பு, நான் கல்லுப்பு ஆட் பண்ணேன். நீங்கள் நார்மல் பொடி உப்பாக இருந்தால் வந்து 3 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு பொடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கிராம் கணக்கில் சொல்லணும்னா 40 கிராம் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஊறின அரிசி எடுத்து கரெக்டாக 7 மினிட்ஸ் வந்து கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம அதை போடுறோம். கரெக்டாக 7 மினிட்ஸ் வந்து அந்த அரிசி வந்து அதுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் 7 மினிட்ஸில் வந்து அந்த அரிசியை வந்து அதுலேருந்து எடுத்துடணும். எடுத்து நம்ம இந்த கிரேவி இருக்குல்ல, இந்த சிக்கன் கிரேவியை நீ அடுப்பில் ஏற்றி கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம இந்த அரிசியை வடித்து அதில் சேர்க்கணும். நான் எடுத்திருக்க வீடியோ வந்து ராவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், கடை டேஸ்ட்டில் இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கரெக்டாக 7 மினிட்ஸ் ஆச்சுது. நான் இதை வடிக்க போகிறேன். வடித்து இதை வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம வந்து அந்த ஈரப்பதம் இருக்கணுமே தவிர நல்லா வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த கிரேவிக்குள்ளே நம்ம வந்து தட்டக்கூடாது. ஏன்னா இதில் உள்ள அளவு நம்ம பார்த்து ஊற்றிருக்கோம், அந்த அளவு தண்ணி கூடிரும். நான் வந்து நல்லா அந்த ஸ்ட்ரைனர் வச்சு ஸ்ட்ரைன் பண்ணி இந்த கிரேவிக்குள்ளே இதை வந்து இந்த கிரேவியையும் நம்ம ஆஃப் பண்ணி போட்டிருந்தோம்ல, இதை கொஞ்சம் அடுப்பில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதித்த உடனே அந்த அரிசியை அந்த பாதி வெந்த சாதத்தை வந்து ட்ரைன் பண்ணி வாட்டர் ட்ரைன் பண்ணி இதில் சேர்க்கணும். சேர்த்து ஃபுல்லாக வந்து டக்குன்னு எடுத்து கொட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். கொட்டிட்டு ஒரு ஸ்டிக்கை வச்சு உள்ளே வந்து கிண்டி பார்க்கணும். கிண்டும்போது அந்த வந்து லெவல் ஆக்கணும். அரிசியை அந்த பாதி வந்து அரிசியை வந்து லெவல் ஆக்கணும். லெவல் ஆக்கும்போது வாட்டரும் அந்த நம்ம கொட்டியிருக்க சாதமும் கரெக்டான லெவலில் இருக்கணும். நான் அதுக்கப்புறமா வந்து லெமன் ஜூஸ் ஊற்றினேன். நான் மறந்துட்டேன். லெமன் ஜூஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இடையில ஒரு அணைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பமாக எடுத்து நம்ம வைப்போம்ல அடுப்பில், அப்போ வந்து ஊற்றணும். நான் அதை மறந்துட்டேன், அதனால மேலே ஊற்றினேன். இதுலேயும் டேஸ்ட் ஒன்றும் கம்மியாகல, சூப்பராக தான் இருந்து, சூப்பராக இருந்து. அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சிட்டு இனி நம்ம தம் போட போகிறோம். நான் வந்து இப்போ வந்து அந்த 50 ml வந்து கீ ஆட் பண்ணலை. 200 ml வந்து ஆயில் ஆட் பண்ணணும்னு சொன்னோம்ல, ஃபஸ்ட்டு 150 ml தான் நான் ஆட் பண்ணேன். 50 ml last key add பண்ண போகிறேன்னு சொன்னேன். இப்போ நான் ஆட் பண்ணலை, லாஸ்ட்டு இறக்கும்போது ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தம் போட போகிறோம். கீழே வந்து ஒரு தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து வைக்கணும். வச்சுட்டு டைட்டாக வந்து மேலே மூடியை வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சு கவர் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம அந்த ஆவியில் தான் டேஸ்ட் இருக்கி வேகும், அதை வந்து வெளியே விடக்கூடாது. நான் ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு 5 மினிட்ஸ், வெறும் 5 மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து தம்மில் விடணும். அதுக்கப்புறமா வந்து குறைச்சிட்டு 15 minutes to 20 minutes, ஒவ்வொரு மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் வச்சுட்டு உடனே திறக்கக்கூடாது. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு நம்ம திறக்கலாம்னு சொல்லிட்டு உடனே திறக்கக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் வந்து தம்மு முடிஞ்சதும் ஆஃப் பண்ணி போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கிறோம். அப்புறமா வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் தம்மில் கிடக்கும். அதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிஞ்சு ஓப்பன் பண்ணுனா சூப்பரான டேஸ்டியான சென்னை ஸ்டைல் வந்து சிக்கன் பிரியாணி வந்து வடி பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். நான் காட்டுறேன் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துருக்குன்னு பாருங்கோ. பார்த்துட்டு ஒருக்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கோ, எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகும். நான் பல வாட்டி பல food area Tamil, terrace cooking, நிறைய நிறைய ஹோட்டலில் ஆம்பூர் ஸ்டைலில் எப்படி பண்ணுவாங்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நான் பண்ணது. நான் வந்து லாஸ்ட்டு காட்டுறேன் அது எவ்வளோ வந்து உதிரி உதிரியாக. இது வந்து எடுத்த உடனே ஒரு ஈரப்பதம் இருக்கும், அது போக போக கொஞ்சம் சட்டில் ஆகும். அப்போவே அது வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கோ. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க. ஒன்று கூட மிஸ் ஆகாது. டேஸ்ட்டு, அந்த பிரியாணியோட மணம் ஒன்றுமே இதில் வந்து மிஸ் ஆகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பீஸையும் எடுத்து காட்டுறேன். இது என்னட்ட கொஞ்சம் வேலை காட்டிகிட்டே இருந்து நான் எடுக்க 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 அந்த பீஸ் வந்து உருண்டு போயிட்டே இருந்து அந்த பீஸையும் நான் காட்டுறேன். அரிசி கூட உடையலை, நீள நீள நீளமாக இருந்து. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. நான் அடித்து சொல்லுவேன், பெட் பண்ணி சொல்லுவேன், இது கண்டிப்பாக எல்லாருக்கும் சக்ஸஸாக தான் வரும். நான் கூட கொஞ்சம் கத்திரிக்காய் தொக்கும் பண்ணேன். அது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஷார்ட்ஸில் முடிஞ்சால் ஷார்ட்ஸையும் பாருங்க. அந்த கத்திரிக்காய் தொக்கும் செம்ம கலரில் செம்ம டேஸ்ட்டாக எண்ணெயோடு வந்துருந்து. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். பாய்.